மகரம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள். கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், கலத்திரஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் 1/8/2024 அன்று சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 16/8/2024 அன்று சூரியன் கலத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26ஆம் தேதி அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே 26/8/2024 அன்று செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/8/2024 அன்று புதன் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள் தனது வாத திறமையால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மனதில் புதிய உற்சாகம் உண்டாகும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும் முயற்சிகளில் சாதகமான பலனே உங்களுக்கு கிடைக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செவ்வாய் சஞ்சாரத்தால் கெட்ட கனவுகள் தோன்றலாம். நட்பாக இருந்தவர்கள் பிரிந்து செல்வார்கள். சுக்கிரனின் சுகஸ்தான சஞ்சாரம் நல்ல பலன்களையே உங்களுக்கு கொடுக்கும். தொழில் வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு கூடுதல் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளுக்காக சில பணிகளை நீங்கள் கவனிக்க வேண்டி இருக்கும். அவர்களுடைய அன்பு உங்களை நடத்துவது நல்லது. பெண்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலனே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பண வரத்து திருப்தி தரும். கலைத்துறையினருக்கு புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வீண் அலைச்சலாலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் இப்பொழுது வந்து சேரும். செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். வரவேண்டிய பணம் இப்பொழுது வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மனதில் இருந்த கவலைகள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. வீண் அலைச்சல்கள், காரிய தடைகள் உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கேற்றாற்போல் செயல்படுவீர்கள். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான யோசனைகளையும் காரிய வெற்றியும் வந்து சேரும். மற்றவர்களுடன் பழகும்போது கவனமாக இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம், அந்தஸ்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீர்கள். செயல் திறமை இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான உங்களுக்கான பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வணங்க எடுத்த காரியத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். மனதில் தைரியம் கூடும். மன மகிழ்ச்சி உண்டாகும். பண வரவு தாராளமாக இருக்கும். சென்ற இடங்களில் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன். சந்திராஷ்டம தினங்கள் 6, 7. அதிர்ஷ்ட தினங்கள் 26, 27. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.